ஏப்பா ஆஸ்திரேலியா, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? ஏன்னா டெஸ்ட்டு சீரீஸில் தான் மூணுக்கும் மூணு ஜெயிச்சு வெஸ்ட் இண்டீஸை வாஷ் அவுட் பண்ணீங்க. இப்போ இந்த டி டுவெண்ட்டிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சும் வின் பண்ணி அவங்க டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாஷ் அவுட் பண்ணால் என்னதாயா பண்ணுவாங்க? அது அவங்க ஊர்லேயே போயிட்டு அவங்க நாட்டிலேயே அவங்கள இப்படி ஒரு மேட்ச்சு கூட ஜெயிக்க வச்சாமல் பண்ணால் அவங்க என்ன பாவமாக இல்லை? அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு மேட்சாவது விட்டு கொடுத்துருக்கலாம். நான் சீரியஸ் தான் வின் பண்ணிட்டீங்களா, ஒரு மேட்ச் அவங்கள ஜெயிக்கிறதுனா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களா? இப்படி பண்ணுறீங்களே Australia. West Indies versus Australia fifth T twenty மேட்ச்க்கான review தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம shandru sixer YouTube சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நாலு டி டுவெண்ட்டி மேட்சும் வின் பண்ணிட்டாங்க. இது கடைசி டி டுவெண்ட்டி. ஒரு வெற்றியாவது வெஸ்ட் இண்டீஸ் பெறுவாங்களா, ஆறுதல் வெற்றி ஒன்றாவது பெறுவாங்களான்னு இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்தோம். ப்ளஸ் ஆனால் அதுவும் நடக்கலை. இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான் வெற்றிங்கிறது பெற்றாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச வெஸ்ட் இண்டீஸ் பார்த்தீங்கன்னா இருபது ஓவரில் பத்தொம்போது சம்திங் பாலில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஓவருக்கு நூற்றி எழுபது ரன்ங்கிறத அடித்தாங்க. ப்ளஸ் அதில் முக்கியமாக அவங்களோட பேட்டர்ஸ் யாரும் பெரிய லெவலில் பங்களிப்புங்கிறத சுத்தமாகவே கொடுக்கவே இல்லை. ரூதர்போர்ட் அண்ட் சிம்ரன் ஹெட்பயர் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஸ்கோர் பண்ணாங்க. அது ரூதர்போர்ட் குயிக் பாலில் வந்து பார்த்தா தேர்ட்டி ரன்ஸ் மேலே ஸ்கோர் பண்ணி விக்கெட்டை விட்டுட்டு போனதுக்கப்புறம் சிம்ரன் ஹெட்மயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணார். ப்ளஸ் ஐபிஎல்ல அவர் ஃபார்ம் அவுட்டுங்க. ப்ளஸ் ஆனால் இங்கே வேறு லெவலாக பண்ணிட்டு இருக்காரு. இன்டர்நேஷ்னல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா மரண மாதம் பக்கா மாதம் பண்ணிட்டு இருக்காரு ரூதர் சிம்ரன் ஹெட்மயரை பொறுத்த வரைக்கும். அவருக்கு பக்க பலமாக பார்த்தீங்கன்னா ஜேசன் ஹோல்டரும் கொஞ்சம் டீசெண்டாக விளையாண்டாங்க. ஆனால் ஓவராலாக கடைசியில் அவங்களால நூற்றி எழுபது ரன் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சுது. ஓகே, நூற்றி எழுபது ரன் அடித்தா நூற்றி எழுபத்தொன்று அடித்தா அந்த வெற்றி இலக்கோட ஆரம்பித்தாங்க ஆஸ்திரேலியா. அவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக வெஸ்ட் இண்டீஸ் பவுலருக்கு வந்து பயங்கரமாக வந்து பண்ணி பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பவர் பிளேலேயே மொதல் ரெண்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான மூணு விக்கெட்டை தூக்குனாங்க. ப்ளஸ் ஆஸ்திரேலியாவோட captain Glenn Maxwell plus Inglis அப்படின்ட்டு மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா தொக்கா தூக்குனாங்க. ப்ளஸ் ஆஸ்திரேலியா முடிஞ்சுதியா இந்த டி டுவெண்ட்டி வெஸ்ட் இண்டீஸ் தான் வெற்றி அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ப்ளஸ் அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரி கொடுத்த டிம் டேவிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு பாலுக்கு முப்பது ரன்னு நாலு சிக்ஸஸ் சும்மா மரண அடி அடிச்சிட்டார் அந்த மனுஷன். இரநூத்தம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் சும்மா வேறு லெவலாக கேமை அப்படியே திருப்பி விட்டுட்டாருன்னே சொல்லலாம். ப்ளஸ் அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்ட கே கேமரன் கிரீனும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட புது வாகன் அவர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே வந்து கேமை வந்து கண்டினியூ பண்ணாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த கேம் அப்படியே ஆஸ்திரேலியா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது. ப்ளஸ் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பும் சூப்பராக போய்டுறது. கேமரன் கிரீன் அண்ட் ஓவன் இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப்பும் சும்மா அட்டகாசமாக போச்சு. கடைசி வரைக்கும் இவங்களோட நல்லா இழுத்துட்டு போய் ப்ளஸ் வெற்றி பக்கத்தில் நெருக்கி விட்டுட்டு விக்கெட்டை விட்டாலும் ப்ளஸ் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஈஸியாக அந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற்றுட்டாங்க.
பதினேழு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டியை அவங்க வந்து வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாண்டாங்க. அஞ்சு டி டுவெண்ட்டியுமே ஆஸ்திரேலியா தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சீரீஸ் வின் பண்ணது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் இண்டீஸை ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இது அவங்களுக்கு பெரிய ஒரு பூஸ்ட் பேக்காக இருக்குது. ஏன்னா ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் லைனப் வெரி ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சும் பக்காவாக வச்சுருக்காங்க அவங்களோட டீமு. அடுத்த வருஷம் வேர்ல்டு கப்புக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு வேறு மாதிரி தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் மரண பயத்தை காமிக்க தான் போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்த டீம் யா வெஸ்ட் இண்டீஸு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு தெக்கு திணறாங்க, இவ்வளோ போராடுறாங்க. வெஸ்ட் இண்டீஸை அப்போல்லாம் பார்த்தாவே பயமாக இருக்கும், இப்போ பார்த்தாவே பாவமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து வெஸ்ட் இண்டீஸு இவ்வளோ மோசமாக வந்து விளையாடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.